அனைவருக்கும் வணக்கம். இந்த டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா, இந்த நாலு கணக்கு தான் ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற பகடைக்கான கேள்விகள். இந்த கேள்வி வந்து நான் சால்வ் பண்ணி காட்ட போகிறதில்ல, இதுக்கான பதிலை வந்து நீங்கள் தான் வந்து போட்டு காட்ட போகிறீங்க. எதை வச்சுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான பேசிக் ஃபுல்லாக சம் வச்சு சொல்லிக் கொடுப்போம். அதை வச்சு நீங்கள் இதை சால்வ் பண்ணி ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதுதான் வந்து பேசிக்கே. இது ஒன்று தெரிஞ்சாவே போதும். அதை வச்சு கேள்வி கேட்குறத பொறுத்து கேள்வியிலிருந்து நம்ம பதிலை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நிகழ்தகவுக்கு ஒரே ஒரு ஃபார்முலா தான். ஃபார்முலாவை பார்க்காதீங்க, அது எப்படின்றத மட்டும் பாருங்கள். மொத்தமாக ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதில் வந்து மொத்தமாக நடக்கிற விஷயத்த கீழே போட்டுக்குங்க. இதே வந்து நம்மளுக்கு தேவையானது, அதாவது கேள்வியில் கேட்குறாங்க இல்லைங்களா, இது மட்டும் நடக்க எவ்வளோ நிகழ்தகவுன்னு கேட்பாங்க இல்லைங்களா, அதுக்கானதை மேலே போட்டுங்க. அதாவது அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு, அது எத்தனை வகையாக நடக்குன்றத மேலே போட்டுங்க இல்லைங்களா. மொத்தமாக நடக்கிற விஷயத்த கீழே போட்டு நம்மளை கேள்வியாக கேட்கறத மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். இப்போது ஒரு பகடை உருட்டுனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வர வாய்ப்பு இருக்குன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அதாவது பகடைக்கு வந்து ஆறு பக்கம் இருக்கு இல்லைங்களா, இப்படி இருக்கும். மேலே ஒன்று கீழே ஒன்று ரெண்டு இருக்கும். இந்த நாலு சைடில், அதாவது இங்கே ஒன்று ரெண்டு மூணு, இது ஒரு நாலு, அது ஒரு நாலு இருக்கும். மொத்தம் வந்து ஆறு பக்கம் இருக்கும். ஆறு விதமான நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் இருக்கும் அந்த பகடைக்கு. அதுதான் வந்து மொத்தமாக நடக்கிற விஷயம் இல்லைங்களா. அதில் நம்மளுக்கு எது தேவையோ அதை மேலே போட்டிங்கன்னா ஆன்சர் வந்துடும். இரண்டு பகடை உருட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு ஸ்கொயர், அதாவது முப்பத்தி ஆறு நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இது ஒவ்வொரு பகடைக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பவர் ஒன்று, அதாவது ஆறு நிகழ்வுகள். இது வந்து ஆல்ரெடி நம்ம வந்து நாணயமுக்கு சொல்லியிருப்போம். இப்போ ஒரு நாணயத்தில் ரெண்டு விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா, அதாவது தலை அல்லது பூ. இதே ஒரு நாணயத்துக்கு கேட்டாங்கன்னா பவரில் ஒன்று போட சொன்னேன், ரெண்டு நாணயத்துக்கு கேட்டாங்கன்னா ரெண்டு போட சொன்னேன், மூணு நாணயம் கேட்டாங்கன்னா மூணு போட சொன்னேன் இல்லைங்களா. அதே மாதிரி தான் மொத்தமாக வந்து ஒரு பகடையில் ஆறு விதமான விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது பவரில் என்ன பண்ணணும்னா எத்தனை பகடை உருட்டுறாங்களோ அதை போட்டுக்கணும். இப்போ இது ஒரு பகடை, அதனால பவரில் ஒன்று போட்டுங்க. ரெண்டு பகடைன்றதுனால மொத்தமாக நடக்கிற விஷயம் ஆறு, பவரில் வந்து ரெண்டு பகடைன்றதுனால ரெண்டு. இதே வந்து மூணு பகடை கேட்டாங்கன்னா பவரில் மூணு போட்டுங்க. இப்போ இது எப்படி போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பகடை உருட்டுறாங்க இல்லைங்களா ஒரே நேரத்தில். இது ஃபஸ்ட்டு பகடை, இது ரெண்டாவது பகடை இல்லைங்களா. அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு பகடையோட இது மட்டும் ஒன்று போட்டுங்க கடைசி வரைக்காலும், அதாவது ஆறு இடத்துல ஒன்று போட்டுங்க. ஏன்னா ரெண்டாவது பகடையில் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்காலும் விழ வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா. அதனால் ஃபஸ்ட்டு பகடையை மட்டும் ஸ்டேபிளாக வச்சுக்கோங்க, அதாவது ஒன்று மட்டும் கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கோங்க. மிச்சம் ரெண்டாவது பகடை இருக்குங்களா, அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா, ஆறுத்தையும் தனித்தனியாக போட்டுங்க. அதே மாதிரி ரெண்டாவது லைனில் ஃபஸ்ட்டு பகடைக்கு ரெண்டுன்றத கான்ஸ்டண்ட்டாக வச்சுங்க, அதாவது ரெண்டு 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 அந்த மாதிரி வச்சுட்டு மிச்சம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு போடுங்க. அதே மாதிரி லாஸ்ட்டு ஆறு வரைக்காலும் போட்டிங்கன்னா உங்களுக்கு இரண்டு பகடைக்கான மொத்த நிகழ்வுகள் இதில் வந்துடும். இது மொத்தமாக வந்து முப்பத்தி ஆறு இருக்கும். இதையே கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. இதே வந்து நாலு பகடை ஒன்றா ஓட்டினாங்கன்னா ஆறு பவர் நாலோட மதிப்பு என்னவா இருக்குமோ அதுதான். நாலு பகடை உருட்டினீங்கன்னா மொத்தமாக நடக்கிற நிகழ்வுக்கான பதில். சரிங்களா? அது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. முதல்ல நம்ம ஒரு பகடை கேள்விகளை எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு பகடைனாவே நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மொத்தமாக வந்து ஆறு நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ மொத்த நிகழ்வுகள் வந்து ஆறு. இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு என்ன கேள்வியில் கேட்குறாங்களோ அது தேவையானது எத்தனை நடக்கும்ன்றதை மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். இப்போது ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள், ஒற்றைப்படை எண் கிடைப்பதற்கான வாய்ப்பு என்னன்னு கேட்குறாங்க. முதல்ல நம்ம ஒரு பகடை உருட்டுறப்போ ஒற்றைப்படை எண் கிடைப்பதற்கான வாய்ப்பு என்னன்னு கேட்குறாங்க. அதாவது வாய்ப்புன்னு கேட்டாங்கன்னா நிகழ்தகவு. சரிங்களா? நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. மொத்தமாக நடக்கிறது வந்து ஆறு. சரிங்களா? அதில் நம்மளுக்கு ஒற்றைப்படை எண் எத்தனை இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு ஒற்றைப்படை எண் இருக்கா? அப்போது மூணு பை ஆறு இதுதான் வந்து பதில். இதை முடிஞ்சால் சுருக்குங்க. அதாவது ஆப்ஷனில் எப்படி கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். மூணு பை ஆறுன்னு கொடுத்தாங்கன்னா மூணு பை ஆறே போட்டுக்குங்க. அப்படி சுருக்க முடிஞ்சால் ஒன்று பை ரெண்டு இது ஆப்ஷனில் கொடுத்தாலும் போடுங்க. அப்படி இல்லைன்னா ஜீரோ புள்ளி அஞ்சுன்னு கொடுப்பாங்க. எது வேணால் கொடுப்பாங்க. ஆப்ஷன் பார்த்துட்டு ஆன்சர் போடுங்க. அடுத்து இரட்டைப்படை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. சரிங்களா? நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. மொத்தமாக வந்து நம்மளுக்கு நடக்கிற விஷயம் வந்து ஆறு. அதில் இரட்டைப்படை எண் எத்தனை இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு இருக்குங்களா? மூணு. மூணாம் வாய்ப்பாட்டில் ஒரு முறை, மூணாம் வாய்ப்பாட்டில் ரெண்டு முறை. இதுவும் வந்து ஒன்று பை ரெண்டு, அதாவது ஜீரோ புள்ளி அஞ்சு. இது மூணுத்தில் எது ஆப்ஷனில் இருந்தாலும் போடலாம். மூணு பை ஆறு இருந்தாலும் சரி, ஒன்று பை ரெண்டு இருந்தாலும் சரி, ஜீரோ புள்ளி அஞ்சு இருந்தாலும் சரி, எது ஆப்ஷனில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணிக்கங்க. ஒரு பகடை உருட்டப்படும் போது ஒன்னிலிருந்து ஆறு வரை கிடைக்காததற்கான வாய்ப்பு என்னன்னு கேட்குறாங்க. நம்ம வந்து நேரம் என்ன பண்ணுவோம், இப்போது ஆறுலேருந்து ஏதோ ஒன்று விழ தான் போகுது. முழுசாக வந்து ஆறு வாய்ப்பு இருக்குது, அதில் ஆறுலேருந்து ஏதோ ஒன்று விழ தான் போகுது. அப்போ நடக்க வேண்டியது வந்து ஆறு இது இருக்குது அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டு ஒன்றுன்னு போட்டுருவோம். அப்படி போட்டிங்கன்னா ஆன்சர் தப்பு. ஏன்னா கிடைக்காததற்கானன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கிடைப்பதற்கான தான் இது. இப்போது ஒரு பகடை உருட்டுனா ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் ஏதோ ஒரு எண்ணு விழ தான் போகுது, விழாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் விழாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றதுனால நம்ம ஜீரோன்றது தான் வந்து குறிக்கணும். அதாவது ஆப்ஷன் டியில் இருக்கிறது தான் வந்து குறிக்கணும். கொஷினில் என்ன கேட்குறாங்கன்னு கவனமாக பார்க்கறதுக்காக தான் இந்த கொஷின் வந்து நான் போட்டிருக்கேன். தெளிவாக பார்த்துக்கங்க. அடுத்து பகா எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து மொத்தமாக நடக்கிறது ஆறு, அதை கீழே போட்டுங்க. பகா எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, மூணு. அடுத்து நாலு பார்த்தீங்கன்னா நாலு வந்து நாலால் வகுப்பு பண்ணணும், அப்படின்னா ஒன்றால் வகுப்பு பண்ணணும். அதை தாண்டி வேறு எந்த எண்ணாலும் வகுப்படக்கூடாது. ஆனால் இந்த நாலு பார்த்தீங்கன்னா நாலு வந்து ரெண்டாவது வாய்ப்பாட்டில் ரெண்டு முறை வகுப்படும். அதனால நாலு வந்து பகா எண் கிடையாது. அடுத்து அஞ்சு இருக்கு இல்லைங்களா, அது வந்து பகா எண். ஆறு வந்து மூணாவது வாய்ப்பாட்லேயும் வகுப்படும், ரெண்டாவது வாய்ப்பாட்லேயும் வகுப்படும். அப்போது அதுவும் பகா எண் கிடையாது. மொத்தம் வந்து மூணு பகா எண் இருக்குது. அது வந்து மேலே போட்டுங்க. மூணு பகா எண் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா, அவங்க கேட்டுக்கிறது. அதை வந்து அடிச்சிங்கன்னா மூணாவது வாய்ப்பாட்டில் ஒரு முறை, மூணாவது வாய்ப்பாட்டில் ரெண்டு முறை, ஒன்று பை ரெண்டு அல்லது ஜீரோ புள்ளி அஞ்சுன்னு வரும். அடுத்து பகு எண் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதாவது பகு எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, நாலு ஆறு. பகா எண் தவிர மிச்சம் இருக்கிறது எல்லாமே வந்து பகை எண். அது வந்து மூணு இருக்குது. நம்மளுக்கு மொத்தமாக நடக்கிற நிகழ்வு வந்து ஆறு இருக்குது. அதை அடிச்சிங்கன்னா மூணாவது வாய்ப்பாட்டில் ஒரு முறை, மூணாவது வாய்ப்பாட்டில் ரெண்டு முறை, அதோட மதிப்பு வந்து ஜீரோ புள்ளி அஞ்சுன்னு கிடைக்கும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. இப்போது ஒரு பகடைக்கான நிகழ்வுகளை பார்த்துட்டோம். இப்போ ரெண்டு பகடைக்கான நிகழ்வுகள், அதாவது மொத்த நிகழ்வு எப்படின்றத நம்ம ஆரம்பமே சொன்னோம். அப்படி எழுதுனீங்கன்னா இந்த மாதிரி வரும். இது எழுதிட்டு கேள்வியில் என்ன கேட்குறாங்கன்னா, கூடுதல் ஏழு கிடைக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. அந்த ரெண்டு பகடை உருட்டப்படும் போது அதோட நிகழ்தகவு எதுக்கானது, கூடுதல் வந்து ஏழாக இருக்கணும். அப்படி எது எது இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பெரிய நம்பரும் சின்ன நம்பரும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆறு கமா ஒன்றுன்னு இருக்குங்களா, இது ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா ஏழுன்னு வரும். அதே மாதிரி அஞ்சு கமா ரெண்டு இருக்கு இல்லைங்களா, அதை கூட்டினீங்கன்னா ஏழுன்னு வரும். நாலு கமா மூணு ஏழு, மூணு கமா நாலு ஏழு, ரெண்டு கமா அஞ்சு ஏழு, ஒன்று கமா ஆறு ஏழு சரிங்களா, இப்படி வரும். இந்த இதோட இருக்கு இல்லைங்களா, இதை கூட்டினீங்கன்னா ஏழு வரும். அது மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு வருது. மொத்தமாக வந்து நம்மளுக்கு நிகழ்கிற விஷயம் வந்து முப்பத்தி ஆறு. நம்மளுக்கு தேவையானது அதில் ஆறு. அது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, அடிச்சிங்கன்னா ஆறாம் வாய்ப்பாட்டில் ஒரு முறை, ஆறாம் வாய்ப்பாட்டில் ஆறு முறை, ஒன்று பை ஆறுன்னு வரும். இதை நீங்கள் இப்படி கூட எழுதலாம். ஏழு வந்து எப்படி எப்படிலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான நம்பர் சரிங்களா, குறைஞ்ச நம்பர், இது ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு ஏழு வரும். அதாவது ஃபஸ்ட்டு பகடியில் ஆறும் ரெண்டாவது பகடியில் ஒன்றும் போட்டிங்கன்னா அது வரும். அதே வந்து ஆப்போசிட் வந்து ஃபஸ்ட்டு பகடியில் ஒன்றும் ரெண்டாவது பகடியில் ஆறும் கிடச்சிச்சின்னா அந்த ஏழு வரும். அதாவது இதுவும் இதுவும் முடிஞ்சிடும். அடுத்து ஃபஸ்ட்டு பகடியில் அஞ்சும் ரெண்டாவது பகடியில் ரெண்டும் இருந்தால் ஏழு வரும். ஃபஸ்ட்டு பகடியில் அஞ்சு, ரெண்டாவது பகடியில் ரெண்டு, அதே அப்படியே மாற்றி போட்டுங்க. ஃபஸ்ட்டு பகடியில் ரெண்டு, ரெண்டாவது பகடியில் அஞ்சு, இப்படி போட்டிங்கன்னா இது ஒரு செட்டு வந்துடும். அடுத்து ஃபஸ்ட்டு பகடியில் நாலும் ரெண்டாவது பகடியில் மூணும் போட்டிங்கன்னா ஏழு வரும். அதே மாதிரி இங்கே போட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பகடியில் நாலு, ரெண்டாவது பகடியில் மூணா, அதே மாதிரி ஃபஸ்ட்டு பகடியில் மூணு, ரெண்டாவது பகடியில் நாலு, இப்படி போட்டிங்கன்னா நம்மளுக்கு தேவையானது வந்துடும். அதை தவிர்த்து எதுவும் வராது. இந்த ஆறு தான் வந்து இங்கே போட்டோம் இல்லைங்களா, அது இதை வச்சு இதை கண்டுபிடிச்சிடலாம் சரிங்களா. இப்போது ரெண்டு பகடை உருட்டப்படும் போது கூடுதலில் பத்து அல்லது பதினொன்று கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. மொத்தமாக வந்து நம்மளுக்கு முப்பத்தி ஆறு இருக்கு இல்லைங்களா நடக்கிறதுக்கான வாய்ப்பு. அதில் பத்து அல்லது பதினொன்றுன்னு கேட்டிருக்காங்க. பத்தாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பதினொன்றா இருக்கலாம். அதோட கூடுதல் ஃபஸ்ட்டு வந்து பத்து வந்து எதோட கூடுதல் வரும்னு பாருங்கள். பாருங்க, இது வரைக்கும் கூட்டி பாருங்க. மூணையும் ஆறையும் கூட்டினீங்கன்னா ஒன்பது வரும் சரிங்களா. அடுத்து இதெல்லாம் கூட்டினே வந்தீங்கன்னா இப்போ இங்கேயும் வந்து ஒன்பது தான் வரும். இங்கேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். நாலையும் ஆறையும் கூட்டினீங்கன்னா பத்து வருதுங்களா. அப்போது நாலு கம்மா ஆறு கூட்டினீங்கன்னா பத்து வரும். அதை அப்படியே திருப்பி போட்டுங்க. ஆறு கம்மா நாலு கூட்டினீங்கன்னா பத்து வந்துடும். அப்போது இதுவும் இதுவும் முடிஞ்சது. அடுத்து அஞ்சு கம்மா அஞ்சு வந்து பத்து வரும். மிச்சம் எதுவுமே வந்து பத்து வராது. அதனால் பத்து வர்றதுக்கு மட்டும் மூணு. இதே வந்து பதினொன்று சரிங்களா, பத்தும் வரலாம் பதினொன்றும் வரலாம்னு சொன்னாங்க இல்லைங்களா. அதனால் பதினொன்று எது எதுன்னு வருது பாருங்கள்.
இங்கே அஞ்சையும் ஆறையும் கூட்டினீங்கன்னா பதினொன்று வரும் சரிங்களா? அஞ்சையும் ஆறையும் கூட்டினீங்கன்னா பதினொன்று வரும். அதே திருப்பி போட்டிங்கன்னா ஆறு கம்மா அஞ்சு, அது வந்து ஃபஸ்ட்டு பகடியில் ஆறும் ரெண்டாவது பகடியில் அஞ்சு இருந்துச்சுன்னா பதினொன்று வரும். மிச்சம் வந்து பன்னிரெண்டுன்னு வரும். அது தேவையில்லை, ஏன்னா பத்து இல்லைன்னா பதினொன்று தான் கேட்டிருக்காங்க. பத்தில் ஒரு மூணு, பதினொன்றில் ஒரு ரெண்டு சரிங்களா? அல்லதுன்னு கொடுத்தாங்கன்னா அல்லதுன்னா அடிஷன் ஆட் பண்ணணும், ஆட்னா ப்ளஸ்ன்னு அர்த்தம் சரிங்களா? இப்போது அல்லது கொடுத்துருக்காங்க. அப்போ பத் பத்தில் வந்து ஒரு மூணு ப்ளஸ்ஸு பதினொன்றில் வந்து ஒரு ரெண்டு சரிங்களா? இது ஆக்சுவலாக எப்படி பண்ணால் மூணு பை முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறில் மூணு வந்து பத்து, அதாவது கூடுதல் பத்து வரும். இதே ரெண்டு வந்து கூடுதல் பதினொன்று வரும். இப்படி போட்டிங்கன்னா கீழே வந்து பேஸ் சமமாக இருக்கிறதுனால முப்பத்தி ஆறு கீழே போட்டு மூணு ப்ளஸ் ரெண்டு நீங்கள் எழுதுவோம். அதை தான் நான் அங்கே டேரெக்டாக எழுதினேன். இங்கே மேலே வந்து கூட்டினீங்கன்னா அஞ்சு, இங்கே முப்பத்தி ஆறு, அஞ்சு பை முப்பத்தி ஆறுன்னு வரும். இதை சுருக்க முடியாது. அப்போது இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை.
அடுத்து கீழே ரெண்டு கேள்வி இருக்கும். இரண்டு பகடைகள் உருட்டப்படும் போது கூடுதலின் மதிப்பு வந்து பகா எண்ணாக இருக்க நிகழ்தகவு என்னவா இருக்கும் அது. அடுத்து இரண்டாவது கேள்வி, இரண்டு பகடைகள் உருட்டப்படும் போது அதோட பெருக்கல் பலன் வந்து ஆறாக இருக்க நிகழ்தகவு என்னன்னு கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு கேள்வியும் இதுக்கு முன்னாடி நம்ம போட்டோம் இல்லைங்களா, அதே மாடல் தான். என்ன தேவையோ அதை மேலே போட்டு மொத்த வாய்ப்புகளை கீழே போட்டு என்ன ஆன்சர் வருதோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அடுத்து கடைசியாக ஒரு நாலு கேள்வி இருக்குது. இந்த கேள்வி வந்து நீங்கள் கிளியர் ஆகிட்டீங்கன்னா போதும், இந்த பகடை கணக்கோட டாபிக் ஓவரு. இப்போது ரெண்டு பகடை உருட்டப்படும் போது ஒரே நேரத்தில் உருட்டப்படுது. அது வந்து இரண்டு முகங்களும் ஒரே எண்ணாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு என்னென்னு கேட்குறாங்க. ஒரே எண்ணாக இருக்குன்னா ஒன்று கம்மா ஒன்றா இருக்கலாம், ரெண்டு கம்மா ரெண்டாக இருக்கலாம், மூணு கம்மா மூணாக இருக்கலாம், நாலு கம்மா நாலாக இருக்கலாம், அஞ்சு கம்மா அஞ்சாக இருக்கலாம், ஆறு கம்மா ஆறாக இருக்கலாம். அது மொத்தத்தில் ஆறு வாய்ப்பு இருக்குது சரிங்களா? நம்மளுக்கு மொத்தமாக நடக்கிற நிகழ்வு வந்து முப்பத்தி ஆறு. அதில் நம்மளுக்கு தேவையானது மேலே போடணுமா, ஆறு போட்டோமா, இதை கேன்சல் பண்ணோம்னா ஆறாவது வாய்ப்பாடில் ஒரு முறை, ஆறாவது வாய்ப்பாடில் ஆறு முறை. அப்போது ஒன்று பை ஆறுன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அதாவது ரெண்டு பகடையிலையும் ஒரே முகமாக இருக்கிறதுக்கான நிகழ்தகவு சரிங்களா? நிகழ்தகவுக்கான மதிப்பு வந்து ஒன்று பை ஆறு. இதே வெவ்வேறு எண் தோன்ற என்ன நிகழ்தகவுன்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து நம்ம வெவ்வேறு எண்ணை கவுண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு வந்து ஒரே எண்ணம் வர்றதுக்கு ஆறு இருக்குங்களா மொத்தம், அதை வச்சுங்க. மொத்தமாக நடக்க வேண்டியது வந்து முப்பத்தி ஆறு இருக்குது. முப்பத்தி ஆறில் ஆறு கழிச்சிங்கன்னா முப்பது வரும். அதாவது ஒரே எண்ணை தவிர மிச்சம் எல்லா எண்ணெய் தான் வந்து வெவ்வேறு எண்ணுன்னு கேட்குறாங்க. அப்போது முப்பத்தி ஆறில் ஆறு கழிச்சோன்னா முப்பதுன்னு வரும். அதுதான் வந்து வெவ்வேறு எண்ணுக்கான நம்மளுக்கு தேவையானது. மொத்தமாக நடக்கிறது வந்து முப்பத்தி ஆறு, அதை கீழே போட்டுங்க. நம்மளுக்கு தேவையானது வந்து முப்பது, அதை மேலே போட்டுங்க. அடிச்சிங்கன்னா ஆறாவது வாய்ப்பாடில் அஞ்சு முறை, ஆறாவது வாய்ப்பாடில் ஆறு முறை, அதாவது அஞ்சு பை ஆறுன்னு இருக்கும். அதுதான் வந்து இந்த கேள்விக்கான நிகழ்தகவுக்கு பதில். அடுத்து அதோட கூடுதல், கூடுதல் வந்து ஏழு அல்லது அதற்கு குறைவான எண் சரிங்களா? இப்போ எது வரைக்காலும் ஏழு வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி போட்டிங்கன்னா எது வரைக்காலும் ஏழு வருது பாருங்கள். ஒன்று ப்ளஸ் ஆறு வந்து ஏழு, அப்போ ரெண்டு ப்ளஸ் அஞ்சு வந்து ஏழு. அதே மாதிரி மூணு ப்ளஸ் நாலு ஏழு, நாலு ப்ளஸ் மூணு ஏழு, அஞ்சு ப்ளஸ் ரெண்டும் ஏழு, அடுத்து ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு. இதெல்லாம் தான் வந்து கூடுதல் ஏழு வரத்துக்கான நிகழ்வுகள். இது எத்தனை இருக்குன்னு பாருங்கள், மொத்தமாக கவுண்ட் பண்ணி பாருங்கள். இங் இதுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே வந்து ஏழுக்கு குறைவாக தான் வரும். பாருங்கள், அஞ்சு ப்ளஸ் ஒன்று வந்து ஆறு வரும், நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு வரும். அதனால் இது இது வரைக்கும் போட்டோம் இல்லைங்களா சென்ட்ரா, அதுக்கு இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வந்து ஏழுக்கு குறைவாக தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து குறைவாக வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் வந்து ஏழு அல்லது குறைவு. ஏழு கரெக்டாக வர்றது எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இல்லைங்களா, ஆறு. அதாவது முப்பத்தி ஆறில் ஆறு வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஏழு வரும். மிச்சம் எத்தனை வந்து ஏழு குறைவாக பார்த்து பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு பதினஞ்சு வந்து ஏழுக்கு குறைவாக இருக்கிற எண். இதை நம்ம வந்து அல்லதுன்னா என்ன சொன்னோம், கூட்டிக்கணும்னு சொன்னோம். அப்போ கீழே வந்து பேஸ் வந்து காமனாக இருக்குது. அப்போ முப்பத்தி ஆறு அப்படியே வச்சுக்கோங்க. மொத்தமாக வந்து இதுக்கு வந்து பதினாறு ப்ளஸ் பதினஞ்சு வந்து இருபத்தி ஒன்றுன்னு வரும். இதை மூணாவது வாய்ப்பாட்டில் போட்டிங்கன்னா ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இதை மூணாவது வாய்ப்பாட்டில் போட்டிங்கன்னா பன்னெண்டு முறை வரும். அதாவது மூணு வந்து ஒரு முறை, ஆறு வந்து ரெண்டு முறை வரும். இது போட்டிங்கன்னா ஏழு பை பன்னெண்டுன்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. ரெண்டு பகடைகள் உருட்டப்படும் போது அவற்றின் முக மதிப்புகளோட கூடுதல் வந்து எட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் எத்தனைன்னு கேட்குறாங்க. இத்தனை இது முன்னாடி வரைக்கும் வந்து நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க, அதுக்கான வாய்ப்பு என்னன்னு கேட்குறாங்க. அதாவது எட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூடுதல். இப்போ எட்டு இருக்குன்னு வச்சிங்களா, ஃபஸ்ட்டு வந்து சின்ன எண்ணுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்றையும் ஆறையும் கூட்டினீங்கன்னா ஏழு தான் வரும், அதுக்கு மேலே வரணும் நம்மளுக்கு. அப்போது ரெண்டையும் ஆறையும் கூட்டினீங்கன்னா எட்டு வரும். அதே வந்து திரி போட்டுங்க, ஆறையும் ரெண்டையும் கூட்டினீங்கன்னா நம்மளுக்கு அப்படி வரும். அடுத்து மூணையும் அஞ்சையும் கூட்டினீங்கன்னா வரும். இது பாருங்கள், ரெண்டையும் ஆறையும் கூட்டியிருக்குமா, அதுலேருந்து ஒன்று ஏற்றிக்கிங்க, ரெண்டுலேருந்து சின்ன எண்ணுலேருந்து பெரிய எண்ணாக போயிட்டே இருங்க. அதே மாதிரி பெரிய எண்ணுலேருந்து சின்ன எண்ணாக வந்துக்கிட்டே இருங்க. சரிங்களா, புரியுதுங்களா? ரெண்டு வந்து மூணாக போட்டோம், ஆறு வந்து அஞ்சாக போட்டோம். இப்படி கூட்டினீங்கன்னா எட்டு வரும். அதே வந்து திரி போட்டுங்க, அஞ்சு கமா மூணுன்னு வரும். அடுத்து மூணுக்கு அப்புறம் நாலு, அஞ்சுக்கு அப்புறம் நாலு வரும். இங்கேயும் வந்து அதே எண் தான் வரும். அப்போது அது வரக்கூடாது. அதாவது ஒன்று அஞ்சுலேருந்து ஒன்று குறைச்சோன்னா நாலு வரும், மூணுலேருந்து ஒன்று அதிகம் பார்த்தோம்னா நாலு வரும். நாலு கம்மா நாலு ஆல்ரெடி போட்டோம், அதனால் வரக்கூடாது. அதுக்கப்புறம் நாலுக்கு அப்புறம் அஞ்சு கமா மூணு இதெல்லாம் வந்து இங்கே வந்துருக்கு, அப்படின்னால அது போடக்கூடாது. இப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சரிங்களா, அஞ்சு பை முப்பத்தி ஆறுன்னு இதுக்கு போடக்கூடாது. ஏன்னா வாய்ப்புகளோட எண்ணிக்கை தான் கேட்குறாங்க. வாய்ப்புகளோட எண்ணிக்கை வந்து அஞ்சு தான். நிகழ்தகவுன்னு கேட்டாங்கன்னா மட்டும்தான் அஞ்சு பை முப்பத்தி ஆறுன்னு வரும். இதுதான் வந்து பகடை கணக்கில் நிகழ்தகவுக்கான வீடியோ. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்க
இந்த நாலு சம்மு வந்து ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் பண்ணுறவங்க மஸ்ட்டு வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் ஆன்சரை. அப்போ தான் வந்து நீங்கள் போட்டுக்கிறது சரியாக தப்பான்றது நம்மளுக்கு தெரிய வரும். அதே போல் நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயம் வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்றது நம்மளுக்கு புரிய வரும். இந்த நம்ம சொல்லிக் கொடுத்த பேசிக் வச்சு இதெல்லாம் சால்வ் பண்ண முடியுதான்றத ட்ரை பண்ணிட்டு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நிகழ்தகவில் நாணய கணக்கு பார்த்தோன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கான வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவே அதை தான் வந்து பதிவு செஞ்சுருப்போம். அதுவும் இல்லாமல் நம்மளோட கனவுகானோட டெலிகிராம் லிங்க்கு மற்றும் si ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டெலிகிராம் குரூப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நம்மளுக்கு யூடியூப் இல்லாமல் போனாலும் நம்ம வந்து டெலகிராமில் டச்சில் இருக்கிறதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் முக்கியமான நோட்ஸ்லாம் வந்து அதில் தான் வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். வீடியோ அப்லோட் ஆகுது இல்லைங்களா, உடனுக்குடனே அந்த லிங்க்கையும் அந்த டெலிகிராம் குரூப்பில் தான் ஜாயின் ஷேர் பண்ணுவோம். அதனால் ஜாயின் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சு ஜாயின் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.